உலகிலேயே மிகவும் கடினமான பத்து தேர்வுகளை வகைப்படுத்தியிருக்காங்க. இதை பார்க்கலாம். இதுல பத்தாவது இடத்துல அமெரிக்காவுடைய கலிபோர்னியா பார் exam இருக்கு. ஒன்பதாவது இடத்துலையும் அமெரிக்காவுடைய யுஎஸ்எம்எல்இ exam இருக்கு. யுஎஸ்எம்எல்இ அப்படின்னா United State Medical Licensing Examination. இதோட ஷார்ட் ஃபார்ம் தான் யுஎஸ்எம்எல்இ. அதுக்கப்புறமா எட்டாவது இடத்துல இந்தியாவில் உள்ள GATE exam, Graduate Aptitude Test in Engineering, இதுதான் கேட் exam. அதுக்கப்புறமா ஏழாவது இடத்துல இருப்பது அமெரிக்காவுடைய சிசிஐஇ exam. இது Cisco Certified Internetwork Expert, இதுதான் சிசிஐஇ. அதுக்கப்புறமா ஆறாவது இடத்துல இருக்கக்கூடியது அமெரிக்கா மற்றும் கனடாவில் இருக்கக்கூடிய சிஎஃப்ஏ exam. சிஎஃப்ஏ அப்படின்னா சார்ட்டர்ட் ஃபினான்சியல் அனலைஸ்ட் exam. ஐந்தாவது இடத்துலையும் அமெரிக்கா கனடாவில் இருக்கக்கூடிய ஜிஆர்இ exam இருக்கு. ஜிஆர்இ அப்படின்னா கிராஜுவேட் ரெக்கார்ட் எக்ஸாமினேஷன்ஸ். அதுக்கப்புறமா நான்காவது இடத்துல இருப்பது இங்கிலாந்துடைய மென்சா exam. மூன்றாவது இடத்துல இந்தியாவுடைய யூபிஎஸ்சி exam இருக்கு. யூபிஎஸ்சி அப்படின்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இரண்டாவது இடத்துலையும் இந்தியாவுடைய ஐஐடி ஜேஇஇ exam இருக்கு. ஐஐடி ஜேஇஇ அப்படின்னா Indian Institutes of Technology Joint Entrance Examination. முதலிடத்தில் இருப்பது சைனாவுடைய கக்கோவா exam. உலகிலேயே மிகவும் கடினமான தேர்வா சீனாவுடைய இந்த தேர்வு தான் பார்க்கப்படுது. நீங்க படிக்கும் பொழுது எந்த exam உங்களுக்கு கடினமா இருந்தது? இந்த லிஸ்ட்ல இருக்க தேர்வுகளை விட மிகவும் கடினமான தேர்வுகளை நீங்க கேள்விப்பட்டதுண்டா? கமெண்ட்ல சொல்லுங்க.